சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினோராம் வசனம், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆபிரகாம் பாருங்க, கர்த்தருக்கு பயந்திருந்தாரு, கர்த்தருடைய கிருபையை விசுவாசத்தோடு நம்பி இருந்தாருங்க. அந்த காத்திருப்பு பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் ஆபிரகாம் அனுபவித்து அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு இன்றும் நமக்கு ஒரு விசுவாசமுள்ள தகப்பனாய் காணப்படுகிற ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்று உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியத்திற்கு காத்திருக்கலாம். திருமண காரியம், வேலை வாய்ப்பின் காரியம், குடும்பனுடைய சூழ்நிலை காரியம், அநேக ப்ராப்ளத்திற்காக நீங்க காத்திருக்கலாம். ஆனா கர்த்தருக்கு நீங்க பயந்திருக்கிற தேவ பாத்திரங்கள் நிச்சயமாகவே நீங்க காத்திருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆபிரகாம் சந்தோஷத்தை அனுபவித்தது போல ஆண்டவருக்காக பயந்து அவருடைய கிருபைக்காக காத்திருந்து இருக்கிறவர் பிள்ளைகள் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறன்றாருங்க. காத்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் பார்த்து சொல்றார், மகனே மகளே, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன், உன்னுடைய காத்திருப்பு நிச்சயமாகவே ஒரு வெற்றியை காண்பாய் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.